ஆலங்குளம் தூய பேதுரு TDTA நடுநிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா கோலாகலம். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் பரிசு வழங்கி பாராட்டு.
I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no, I don't take shit. I got
ஆலங்குளம் தூய பேதுரு TDTA நடுநிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா, கிறிஸ்துமஸ் விழா என முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். CSI Tirunelveli திருமண்டலம் பெருமன்ற உறுப்பினர் வக்கீல் நெல்சன், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், தொழிலதிபர் மோகன்லால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் கண்ணன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். இவ்விழாவில் ஆலங்குளம் நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், ஒன்றிய பிரதிநிதி ஹரிகிருஷ்ணன், முன்னாள் கவுன்சிலர் MS Arunachalam, உதயநிதி மன்றம் தலைவர் அரவிந்த்ராஜ் திலக், திமுக மூத்த நிர்வாகி வேதமுத்து, திராவிடமணி கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், குணா, ராஜபாண்டி, ஜான் செல்வன், சோனா மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.